குடிநீர் பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பத்து நாளைக்கு ஒரு முறை தான் குடிநீரே கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. நேத்து நான் வரும்போது இரவு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். மதுரையிலேருந்து இங்க நான் வரும்போது என் கண்ணால் நான் பார்த்தது, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ரெண்டு பெரியவர் வந்து பத்து குடத்தை வச்சுக்கிட்டு தண்ணி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறார். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து அவங்க தண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு போற நிலைமைய பார்ப்போம். மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் பார்க்கணும். திட்டமிடல் சரியா இல்லை அரசாங்கத்துல. இங்க நிறைய குளங்கள் குட்டைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் தூர்வாராம இருக்கு. இங்க அடிக்கடி மழை பெய்யுற மாவட்டம் தான் இது. அதனால அந்த தண்ணியை சேமித்து வச்சாக்க நிலத்தடி நீர் வந்து உயரம் கிடைக்கும். அதனால தண்ணி பிரச்சனைக்கு கொஞ்சம் வழி கிடைக்கும். அதனால அதை செய்யணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.